ஒரு புகைப்படம் ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். புகைப்படங்கள் பெரும் நினைவுகளை தன்னுள் தாங்கிக் கொண்டிருக்கும் ஒரு உணர்ச்சி பெட்டகம். ஆனால் அதனுள் மகிழ்ச்சி மட்டுமே இருப்பதில்லை. இன்பம், துன்பம், அழுகை, பகை உணர்வு, படுகொலை, வன்மம் என பல வகையிலான உணர்வுகள், குணங்கள், பல முகங்களின் அகங்களின் வெளிப்பாடும் புதைந்திருக்கிறது. நாம் காணவிருக்கும் இந்த வீடியோவில் இடம்பெற்றிருக்கும் படங்களுக்கு பின்னால் பல கொடுமைகள், கொடூரங்கள் மறைந்திருக்கிறது. புன்னகை தழுவ போஸ் கொடுத்திருக்கும் நபர்கள் சிலருக்கு அதுதான் அவர்களது கடைசி புன்னகை என்பது தெரியாமலேயே போய்விட்டது. கற்பழிப்பு, காதலுக்கு எதிர்ப்பு என மனதை ரணமாக்கும் நிகழ்வுகளும் சில படங்களில் அடங்கியிருக்கிறது. பிளான்ச் மோனியர் என்பவர் ஒரு வழக்கறிஞரை காதலிச்சுட்டு வந்திருக்காங்க. இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் பிளான்ச் மோனியரின் வீட்டில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் வீட்டாரை எதிர்த்து அந்த வழக்கறிஞரை தான் திருமணம் செய்து கொள்வேன் என பிளான்ச் மோனியர் பிடிவாதம் பிடிச்சிருக்காங்க. இதனால் கோபமடைந்த இவரது குடும்பத்தினர் ஒரே அறையில் பூட்டி வச்சிருக்காங்க. ஏறத்தாழ இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து இவரை கண்டுபிடித்து மீட்டிருக்காங்க. பிளான்ச் மோனியர் வெளியே வந்த பின்னரும் கூட மிகுந்த வேதனையில் இருந்திருக்காங்க. பனிரெண்டு ஆண்டுகள் படுக்கையிலேயே இருந்த பிளான்ச் மோனியர் மரணம் அடைஞ்சாங்க. மைக்கேல் மெக்லியூனிகேனுக்கு அப்போது பத்தொன்பது வயது. தனது பதினாறு வயது தம்பியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தான். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் சியரா நெவாடா மலைகள் அருகே எடுக்கப்பட்டது. இதே நாளில் அந்த இடத்தில் நடந்த சுற்றுச்சூழல், வானிலை, வளிமண்டல மாற்றங்களை காண்பித்த ஒரே படம் இதுதான். இந்த படம் எடுத்த ஒரு சில நிமிடங்களில் மின்னல் தாக்கி மைக்கேல் மற்றும் அவரது தம்பி, இவர்களது சகோதரிகள் மேரி மற்றும் மார்க்கி என்பவர் உட்பட அனைவருமே உயிரிழந்திருக்காங்க. ராபர்ட் பென் ரோட்ஸ் எனும் அமெரிக்க சீரியல் கொலையாளியால் கொலை செய்யப்பட்ட இளம்பெண் தான் இந்த Regina K Walters. Ben Rhodes இந்த இளம்பெண்ணை டார்ச்சர் செய்து கற்பழித்து கொலை செய்ததாக கருதப்படுகிறது. ரெஜினா கே வால்டர்ஸ் மட்டுமின்றி ஏறத்தாழ ஐம்பது பெண்களை இது போல கற்பழித்து பென் ரோட்ஸ் கொலை செஞ்சிருக்காரு. ரெஜினா கே வால்டர்ஸ் எனும் இந்த பெண்ணை கொலை செய்யும் முன்னர் பென் ரோட்ஸ் எடுத்த படம் இது. இவரது முடியை கத்தரித்து இந்த கருப்பு உடை மற்றும் காலணிகளை உடுத்தச் சொல்லி வலியுறுத்தி அணிய வைத்திருக்கிறார். இந்த படத்தை எடுத்து சிறிது நேரத்திலேயே ரெஜினா கே வால்டர்ஸ் எனும் இந்த பெண்ணை துடிக்க துடிக்க கொலை செய்துள்ளான். ரெனால்டோ டோகா என்பவர் பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஒரு அரசியல்வாதி. இவர் ஒரு புத்தாண்டு நாளில் தனது குடும்பத்துடன் கொண்டாடி வந்தார். அப்போது தனது குடும்பத்தினரை ரெனால்டோ டோகா புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கும் போது பதிவான காட்சி இது. இந்த படத்தில் துப்பாக்கியை ஏந்தி குறிப்பார்த்து நின்று கொண்டிருக்கும் நபர்தான் ரெனால்டோ டோகாவை சுட்டு கொலை செய்த நபர். இவர் புகைப்படம் எடுத்துக்கொண்டிருந்த போது அந்த நபர் துப்பாக்கியால் சுட்டுள்ளார்.
ரெனால்டோ டோகா மீது இருந்த பகை காரணமாக தான் இந்த துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளது. இந்த மாணவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஹைதராபாத்தைச் சேர்ந்த வி என் ஆர் விஞ்ஞான ஜோதி பொறியியல் கல்லூரியில் படித்து வந்தவர்கள். இவர்கள் பீஸ் என்னும் ஆற்றின் அருகே இன்பச் சுற்றுலா சென்றுள்ளனர். அங்கே சரியாக இவர்கள் இந்த புகைப்படம் எடுத்துக்கொண்டிருந்த போது ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட் காரணமாக பெரிய அளவிலான நீர் திறந்துவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. திடீரென நீர் மிக வேகமாக வெளிவந்த காரணத்தால் மூன்று ஆசிரியர்கள் உட்பட நாற்பத்தி எட்டு மாணவர்களும் சேர்ந்து ஆற்றில் அடித்து செல்லப்பட்டனர். இந்த சம்பவத்தின் போது ஐநூற்றி ஐம்பது பேர் இவர்களை ஆற்றிலிருந்து மீட்க முயன்றனர். ஆனால் பரிதாபமாக இருபத்தி நான்கு மாணவர்கள் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்தனர். ஜோன்ஸ் டவுன் இது கயானா என்னும் இடத்தில் இருக்கிறது. உலகின் பெரிய மாஸ் தற்கொலை சம்பவம் நடந்த இடம் இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி ஜிம் ஜோன்ஸ் எனும் தலைவர் உட்பட அவரை பின்தொடர்ந்து வந்த தொள்ளாயிரம் பேரும் சயனைடு குடித்து தற்கொலை செய்து கொண்டனர்.